வஞ்சிக்கின்ற செயலை ஆசிரியர்கள் அரசூழியர்கள் முதுகில் குத்துகின்ற இந்த நம்பிக்கை துரோக செயலை இன்று தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஜாக்டோஜியோ அமைப்பினர் மாவட்ட வாரியாக இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட கொடுக்கல, சொல்லல, நிறைவேற்றல. நேற்றவே முதலமைச்சர் அங்கு தலைமைச் செயலகம் வந்திருக்கிறாரு. நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம். எங்களை மீட் பண்ணி பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆகவே எங்களை பேசுவதற்கு, எங்களை சந்திப்பதற்கு அந்த முதலமைச்சருக்கு மனம் இல்லை. அவருக்கு எங்களை உதாசீனப்படுத்துவதற்கு தான் அவர் உச்சகட்டமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நாங்கள் வென்றெடுக்க முடியும். இன்று தமிழ்நாடு கொந்தளிப்பில் இருக்கிறது. ஆசிரியர்கள் அரசூழியர்களும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றினால் கண்டிப்பாக 2026 நீங்கள் ஏமாறுவீர்கள், ஏமாறுவீர்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 4 வார அவகாசம் எங்களை ஏமாற்றுவதற்காக, எங்களுடைய போராட்டத்தை தள்ளி வைப்பதற்காக இந்த 4 வருஷம் நம்ம கொடுத்திருக்கிறோம், அவகாசம் கொடுத்திருக்கிறோம். ஆகவே 4 வார அவகாசம் என்பது முழுக்க முழுக்க எங்களுடைய போராட்ட உணர்வை மழுங்கடிப்பதற்காக, ஆசிரியர் அரசூழியர் ஜாக்டோஜியோ சங்கத்தில் பிளவை உண்டாக்குவதற்காக, அதன் மூலமாக அவர்கள் அந்த மீன் பிடிப்பதற்காக எங்களை பிளவுபடுத்தி அவர்கள் ஆதாயம் பெறுவதற்காக இந்த தவறான போக்கை அவர்கள் கண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களை இனியும் நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்கள், ஏமாற்ற தொடங்கிவிட்டீர்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான